எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் இறந்தவர்களுக்கு காரியம் செய்ய வேண்டுமா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்குறாங்க. ராஜயோகத்தின்படி நமக்கு என்ன தெரியும்னா, இயற்கையாக ஒருத்தர் சரீரம் விட்டாருன்னா, அது வயசாகி உடல்நிலை சரியில்லாமல் அப்படி சரீரம் விட்டுட்டாங்கன்னா, அவங்க ஒரு 13வது நாள் போல் வேற ஒரு அம்மா கர்ப்பம் தரிச்சிருப்பாங்க. இந்த சூட்சும உடல் உடஞ்சி ஆத்மாவோட அங்கே பிரவேசம் ஆகிடும். இதே செயற்கையாக நம்ம தற்கொலை, ரோடு ஆக்சிடென்ட், இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இறந்தாங்க அப்படின்னா 2-3 மாதம் ஆகும் இனி ஒரு சரீரம் கிடைக்காது, அதாவது ஒரு அம்மாவோட கருவில் பிரவேசம் ஆகிறதுக்கு. ஸோ எப்படி இருந்தாலும் ஒரு ஆத்மா பிரவேசம் ஆகிடும். அப்படி இருக்கும்போது இந்த இறந்தவங்களுக்கு இந்த காரியம்லாம் பண்ணுறோம்ல, அது தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல. ஓகே, இப்போ ஹிந்து தர்மத்தில் இப்படிலாம் இருக்குது. அதாவது இறந்தா அடுத்த நாள் பாலுன்னு சொல்லிட்டு அது ஒரு இது இருக்குது. 5வது நாள் சஞ்சயனம், அது எங்கள் ஊரில் பண்ணுறோம். அப்புறம் 16வது நாள் வந்து அடியந்திரம்னு ஒன்று பண்ணுறோம். 41 நாள் ஒன்று பண்ணுறோம். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுறோம். அப்புறம் எல்லா வருஷமும் மகாலய அமாவாசைன்ற நாளில் வந்து அவங்களுக்கு நினைவாக திதியெல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் பக்தியில் இருக்குது. இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ட்ராமாவில் நமக்கு என்ன தெரியும்னா, இந்த ட்ராமான்றது 5000 வருஷம், அது கல்பம்னு சொல்கிறோம். சுகம் பாதி துக்கம் பாதின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில் சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில் நரகம். யாராவது ஒருத்தர் சத்தியுகத்திலே லேண்ட் ஆகிறான்னா சத்தியுகம் திரேதாயுகம் துவாபர கலியுகத்தில் பல பிரிவுகள் எடுத்துகிட்டு வருவாங்க. ஜட்ஜ்மெண்ட் டேக்கு தான் வீட்டுக்கு போக முடியும். அதே திரேதாவில் வரவங்க திரேதா துவாபர கலியுகம் முடிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. துவாபரத்தில் வந்து துவாபர கலியுகம் முடிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. கலியுகத்தில் வரவங்க கலியுகத்தில் பிரிவுகள் எடுப்பாங்க, ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. அப்படின்னா என்ன, யாரும் நடுவில் வீட்டுக்கு போயிட முடியாது அப்படின்றது தான் பாடம். அப்போ யாராக இருந்தாலும் சரி, அவருக்கு பூஜை பண்ணுறாங்க பூஜை பண்ணலை, இனி ஒரு சரீரம் எடுக்க தான் போகிறார். அப்போ கேள்வி என்னென்னா, அப்போ இந்த காரியம் எல்லாம் பண்ணணுமா வேண்டாமா? காரியம் பண்ணுறதுனால என்ன பலன், அது மட்டும் யோசிப்போம். இப்போ நமக்கு என்ன சொன்னோம், மரணம்ன்றது என்னென்னா ஆத்மா வந்து சூட்சும உடலோட இந்த சரீரத்தை விட்டு வெளியே போகிறது மரணம்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ அந்த சூட்சும உடலோட இருக்கிறதுனால அந்த ஆத்மாவுக்கு இந்த குடும்பம் சம்மந்தப்பட்ட எல்லாரையும் தெரியும். இதான் எங்கள் அப்பா, இதான் எங்கள் அம்மா, இதான் மனைவி, குழந்தைகள், இந்த இதெல்லாம் தெரியும். எது வரைக்கும் தெரியும்னா, அந்த 13ஆம் நாள் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் வந்து அந்த கண்ணாடி உடல் உடஞ்சி ஆத்மாவோட அந்த உடல் போகும்போது இனி ஒரு சூட்சும உடல் கழிச்சிடும். வேற ஒரு அம்மாவோட கருவில் ஏறினாங்கன்னா அடுத்த செகண்ட்லேருந்து பழைய குடும்பத்தை தெரியவே தெரியாது. அதனால தான் நம்ம இந்த பிரிவு எடுத்துட்டோம். போன பிரிவு யார் நமக்கு அப்பாவாக இருந்தாங்க, அம்மாவாக இருந்தாங்க, இந்த மாதிரி டீட்டெயிலாம் நமக்கு தெரியாமல் இருக்கிறது காரணம் என்னென்னா, அந்த சூட்சும உடல் நம்மகிட்ட இல்லை. இப்போ நம்ம வந்து இந்த உடலுக்கு அந்த சூட்சும உடல் தான் இருக்கிறதுனால இது தெரியும். அதே மாதிரி இங்கே சரீரம் விட்டா கூட கொஞ்ச நாளுக்கு மனைவி குழந்தைகளை பற்றிலாம் நமக்கு தெரியும். இந்த கண்ணாடி உடல் உடஞ்சி வேற ஒரு கண்ணாடி உடலுக்கு போயிட்டோம்னா, சூட்சும உடல் சொல்கிறேன், அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா இந்த பிறவி மறந்துடும். சரியா? அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த காரியம் பண்ணுறோம்ல, அன்னைக்கு வரைக்கும் கூட சப்போஸ் 13வது நாள் காரியம் பண்றீங்க, இல்லை ஸ்ட்ரிக்டா 13வது நாள் தான் போகும் அப்படின்றதுக்கு அதெல்லாம் பரமாத்மா எந்த வாணின்னு சொல்லலை, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இது வந்து இப்போ புத்திஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் போய் நான் இன்னைக்கு சரீரம் விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோகாவில் போய் உட்கார மாதிரி உட்காடுறாங்க, டக்குன்னு சரீரம் விடுறாங்க. இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து அடுத்த செகண்ட் டே இல்லாட்டி அடுத்த ஒரு நாள்லயே என்னவோ வேற ஒரு அம்மா கருவில் ரெடியாக இருப்பாங்க, டக்குன்னு போக முடியும். ஓகேவா? ஸோ இது 13ன்றது 14 நாள் ஆகலாம், 20 நாள் ஆகலாம். இது அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா இந்த டேட்டை பரமாத்மா சொல்லலை. நம்ம 13 நாள்னு சொல்றதுக்கு காரணம் 13th டேன்னு ஒரு வீடியோ BrahmaKumaris போட்டிருக்காங்க. அவங்க எல்லா வீடியோ போடும்போது பரமாத்மா பர்மிஷன் வாங்கி தான் போடுவாங்க. அப்படி இருக்கும்போது பரமாத்மா இந்த வீடியோக்கு ஓகே அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் இது கொடுத்ததுனால தான் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. அப்போ இவங்க 13ஆம் நாள் ஏன்னா இப்போ கேரளா சைடெல்லாம் எங்கள் ஊர் சைடுலாம் 16வது நாள் அடியந்திரம்னு ஒன்று பண்ணுவோம். நார்த்லலாம் 13 நாளில் பண்ணுவாங்களா இருக்கும். அதனால அவங்க 13வது நாள்னு பிடிச்சி வச்சிருப்பாங்க. அதை நம்ம அப்படியே 13 நாள்னு சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அது கொஞ்சம் அப்படி இப்படி ஆகலாம். அப்போது என்ன சொல்ல வரேன்னா, நம்ம இந்த 13வது நாள் காரியம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு புரோகிதரை வர வச்சு மந்திரங்களெல்லாம் சொல்ல வச்சு வீட்டில் இருக்கவங்களாம் அதுக்கு கலந்துக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஆத்மா சூட்சம உடலோடு இருக்கு இல்லையா, சரீரம் விட்டவர், அவர் இது விட்னஸ் பண்ணுவார். விட்னஸ் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அந்த ஆத்மாவுக்கு. என்னென்னா, என்னோட சொந்தம் பந்தங்கள் என்னை நினைவு வச்சிருக்காங்க, எனக்கு வந்து பண்ண வேண்டிய காரியங்கள் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படும். இந்த பூஜை முடியறதுக்கும் இந்த கண்ணாடி உடல் உடஞ்சி இந்த ஆத்மா வந்து அங்கே பிரவேசம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ கேள்வி, இந்த பூஜை பண்ணலைன்னா அந்த கண்ணாடி உடல் உடையாதா, திரும்பி போகாத, எல்லாம் நடக்கும் நடக்கும். ஆனால் அந்த ஆத்மாவுக்கு என்னென்னா, நான் இந்த குடும்பத்துக்கு மாடா ஆடா செஞ்சு உழைச்சிருக்கேனே, குடும்பத்தில் ஒருத்தன் கூட என்னை மதிக்கலையே, என்னை பற்றி யாரும் அவன் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டானே, இந்த ஒரு ஒரு கவலையோடு தான் இந்த ஆத்மா வேற ஒரு சரீரம் எடுக்க வேண்டியிருக்கும். சரியா? ஸோ அதனால இந்த பூஜை பண்ணுறது நல்லது. இப்போ கேள்வி என்னென்னா, இப்போ ஃபர்ஸ்ட் மந்த் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வேற ஒரு உடல்லே போயாச்சு, அந்த ஆத்மாவுக்கு தான் தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் இயர் மாதம் மாதம் பண்ணுறாங்களே, அமாவாசைக்கெல்லாம் பண்ணுறாங்க, வருஷத்துக்கு வருஷம் பண்ணுறாங்கல்ல, இதெல்லாம் என்ன யூஸ்? என்ன யூஸ்ன்னா, அந்த செகண்ட் பரமாத்மா சொல்றாரு. இப்போ நீங்கள் எங்கள் தம்பி, என்னோட தம்பி ஒருத்தர் இருக்கான், போலீஸில் இருக்கான் ஊரில், பெரியப்பா பையன். அவன் வந்து அவங்க அப்பா வந்து இறந்ததுக்கு வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமாக பண்ணிட்டுருக்கான். மே 1ஆம் தேதி அவரோட நினைவு நாள். 31ஆம் தேதி சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுவான். இன்னைக்கு வரைக்கும் இப்படி தான் 30 வருஷமாக பண்ணிட்டுருக்கான். அப்போ இப்போ அவங்க அப்பான்றவர் வேற ஒரு சைடு எடுத்து நடிச்சிட்டு இருப்பார். அவருக்கு இப்போ ஒரு 28 29 வயசு இருக்கும். அப்போ என்ன கணக்கு இது? என்ன கணக்குன்னா, பரமாத்மா வாணியில் சொல்லியிருக்கிறார், நீ ஒரு புரோகிதரை கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கர்மங்கள்லாம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவருக்கு நீங்கள் சாப்பாடு போடுவீங்கல்ல, அப்போது அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டுக்கு வந்து அந்த ஆத்மா வந்து இவரோட புருவத்தின் மத்தியில் வந்து இந்த உணவை ஸ்வீகாரம் பண்ணிக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட். ஏன்னா அங்கிருந்து வந்து திரும்பி போகிறோன்னா அந்த சரீரம் போயிடும். அதனால் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்கு நடக்கும் அப்படின்னு பரமாத்மா வாணியில சொல்லியிருக்கிறார். ஸோ படைச்சவரையும் சொல்லியிருக்கிறார். ஸோ நம்ம அதை ஏற்றுக்கணும், அவ்வளோதான். அது இது வந்து ஒரு அந்த ஆத்மாவுக்கு தெரியுமா தெரியல. இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஒரு தம்பி வந்து ரொம்ப மனக்கவலைன்னு சொன்னார், எனக்காக கொஞ்சம் யோகா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். நேற்று நான் பண்ணேன். எனக்கு நேற்று ஈவினிங் வாடி ஆடியோ போடுறாரு, நீங்கள் காலம்பரை பண்ணியிருக்கீங்க போல இருக்கு, காலம்பரை ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு. அப்படின்னு என்ன, யாருக்காக நம்ம யோகா பண்ணுறோமோ, நம்ம யோகா இங்கே நமக்கும் இறைவனுக்கும் தான் கனெக்ஷனு. அந்த ஆத்மாவை கூப்பிட்டு வந்து சக்தியெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். ரியலாகவே இந்த ஆத்மா இங்கே சந்தோஷப்படுறாரு. அது வந்து அவரே நமக்கு கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் இன்னைக்கு பண்ணியிருக்கீங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு. ஓகேவா? ஸோ பண்ணுறது நல்ல விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். முடிஞ்சால் பண்ணுங்க. என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்கள் கடன் வாங்கி தான் இதை பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா அதை தவிர்க்கிறது நல்லது. இதனால நீங்கள் கடன்காரன் ஆகிறது வந்து உடன்பாடு கிடையாது எனக்கு பர்சனலாக. சரியா? உங்கள் சக்திக்கு என்ன பண்ண முடியும்? பரவாயில்ல, நல்ல காசு இருந்ததுன்னா ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு போடுங்க. காசு ரொம்ப கம்மியான 5 பேருக்கு சாப்பாடு போடுங்க. இப்படி பார்த்துக்கங்க. சரியா? இப்போ மாதம் மாதம் பண்ணலாமா, வருஷம் வருஷம் பண்ணலாம்னு பண்ணுங்க. அந்த செகண்டுக்கு அந்த ஆத்மாவுக்கு அந்த சக்தி போகும். என்ன இருந்தாலும் உங்கள் அப்பா உங்கள் அம்மா சொந்த பந்தங்க தானே பண்ண போறீங்க. அந்த ஆத்மா எங்கே சரீரம் எடுத்தாலும் அந்த ஆத்மாவுக்கு உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கிறதால தான் உங்களுக்கு அப்பாவாக இருந்திருக்காரு. கரெக்டா? அப்போ அந்த ஆத்மாவுக்கு வருஷம் வருஷம் நீங்கள் நினைவு கூறுறது, அந்த சக்தி வாங்கி கொடுக்கறதுல நல்ல விஷயம் தானே, பண்ணிட்டு போங்க. ஓகே. அதே ஆத்மா ஏன் இந்த கேள்வியை கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நியரஸ்ட்டு யாரோ சரீரம் விட்டுட்டாங்க, அப்பாவோ அம்மாவோ எனக்கு கரெக்டாக தெரியல. அதில் இவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க, துக்கத்தில் இருக்காங்க. அவங்க என்ன கேட்டால், அண்ணா நீங்கள் எனக்காக யோகா பண்ண முடியுமா, அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம யோகாலாம் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. இங்கே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் இறந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்பாவோ அம்மாவோ யாரோ சரி விட்டு இப்போ தான் விட்டுருக்காங்கன்னா ஒரு 13 நாள் ஆகும்னு சொல்கிறோம் இல்லையா? இவங்களுக்கு என்னென்னா, இவங்க ஆத்மால சக்தி இல்லை, அதனால தான் இவங்க துக்கத்தில் இருக்காங்க, அழறாங்க. ஆனால் ராஜயோகம் ப்ராக்டிஸும் பண்ணுறாங்க, மேபி இப்போ தான் வந்திருப்பாங்களா இருக்கலாம். இவங்க அழுவும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுடைய சொந்த பந்தம் சரி விட்டாங்களே, அவங்க வந்து இவங்களை பார்க்க முடியும், சூட்சும உடலோட பார்க்க முடியும். அப்போ இவங்க துக்கத்தை அவங்களுக்கும் கொடுக்குறாங்க. யாருக்கு? இறந்தவங்களுக்கும் துக்கம் தராங்க. இதுதான் நீங்க காட்டுற அன்பா அப்படின்னு நீங்க செக் பண்ணி பாருங்க. ஏன் நீங்க அழறீங்கன்னா, உங்களுக்கு அளவு கடந்த பற்று இருந்திருக்கு. அன்பு இருந்தால் அழணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது, பற்று இருந்தால் தான் அழுவாங்க. ஸ்ரீராமன் காட்டுக்கு போகும்போது அவரோட அப்பாவுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி மன வருத்தம் இருந்தது. ஆனால் தசரதன் இறந்தே போயிட்டார், பையன் இல்லை, அந்த துக்கத்துல இறந்து போயிட்டார். அப்படின்னா அது பற்று உச்சகட்டம், அவங்க அம்மாவுக்கு அன்பின் உச்சகட்டம். அதனால வந்து பையன் திரும்பி 14 வருஷம் காட்டுக்கு முடிச்சு வந்ததுக்கு அப்புறமும் கூட உயிரோடவே இருந்திருக்காங்க. அப்படின்னா என்ன, அவங்க காமிச்சது அன்பு தான், பற்றுல போய் மாட்டிக்கல. நம்ம இருக்க வந்து அன்புல தான். நான் அந்த ஆத்மாவுக்கு என்ன சொன்னேன்னா, நீங்கள் தயவு செய்து அழவே அழாதீங்க. நீங்கள் உங்கள் சொந்தத்துக்கு காட்டக்கூடிய அன்பு அதிகமாக இருக்கணும்னா அழாமல் இருக்க தான் நீங்கள் கொடுக்குற இது. ஏன்னா கண்டிப்பாக 13 நாள் சரி எடுக்க தான் போகிறாங்க. போகும்போது எப்படி போகிறாங்க? சந்தோஷமாக போகிறாங்களா, அழுதிட்டே போகிறாங்க, துக்கத்தோட போகிறாங்களான்றது முக்கியம். ரெண்டாவது, நம்ம ட்ராமா அனுசாரம் நமக்கு என்ன தெரியும், கூடிய சீக்கிரத்தில் JudgementDay வரப்போகுது. JudgementDay டைமில் என்ன ஆகும், சொந்தம் பந்தங்கள்லாம் கொத்து கொத்தா போவாங்க. ஒருத்தர் போனதுக்கே உங்களால் தாங்க முடியல, உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க. அப்போ பல்காக போனால் அப்போ உங்கள் ஆத்மால சக்தி இல்லைன்னு அது புரிய வைக்குது. ஆனால் தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் அவங்கவுங்க ட்ராமா நடிப்பு நடிக்கிறாங்க, அதுக்காக வந்தாங்க, நடித்தாங்க, கிளம்புனாங்க. இந்த புரிதல் வராத வரைக்கும் நமக்கு அந்த துக்கம் இருக்க தான் செய்யும். சரியா? ராஜயோகம் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் ஒரு சைடு சொல்லிக்கிட்டு சொந்தம் பந்தங்களுக்காக அழுதுட்டு இருக்கிறது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்காது. அப்படின்னா இதெல்லாம் ஒரு டெஸ்ட் பேப்பர் நமக்கு. ஓகேவா? நம்ம பாருங்க, இப்போ நான் வந்து எங்கள் அம்மா சரீரம் விட்டுட்டாங்க, எங்கள் அப்பா சரீரம் விட்டாங்க, ரெண்டு பேருக்கும் நான் அழலை அப்படின்னா என் ஆத்மான சக்தி இருக்குது. இதுக்கு அர்த்தம் என் மனைவியோ ரெண்டு குழந்தைங்களோ சரீரம் விட்டா அன்னைக்கு நான் அழமாட்டேன்றது எனக்கு இன்னைக்கு கேரண்டி கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. அப்படி ஒரு சம்பவம் நடந்து அந்த நேரத்தில் நான் எப்படி இருக்கேன்றது அந்த நேரம் தான் எனக்கு தெரியும். பொதுவாக என்ன நினைக்கிறேன், 16 வருஷமா இருக்கேன், இப்போ இது எப்போ நடக்குதோ அந்த டைமுக்குள்ள இனியும் சக்திசாலியான ஆத்மாவா இருப்பேன், அதையும் கடந்து போயிடுவேன் அப்படின்னு நான் நம்புறேன், அவ்வளோதான். அப்போது நம்ம அதுக்கான ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் ரியல் டைம் அந்த சம்பவம் நடக்கும்போது அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நம்ம ஆத்மாவுக்கு இருக்கும். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த பற்றை ஜெயிக்க பாருங்க. 800 கோடி பேர் மேலே அன்பு செலுத்துங்க, ஒருத்தர் மேலே கூட பற்று செலுத்தாதீங்க. பற்று டேஞ்சர் தான். பரமாத்மா சொல்றாரு, 5 விகாரம்: காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. ஸோ பற்று டேஞ்சர் தான், அது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஸோ ரியலாகவே நீங்கள் சொந்த பந்தங்களெல்லாம் அன்பு காட்டுறவராக இருந்தால் அவங்க இறந்ததுக்கு நீங்கள் அழாமல் இருக்கிறது தான் நீங்கள் அந்த ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாதிரி சந்தோஷம். இது ரெண்டும் பாருங்க. ஸோ என்னோட தனிப்பட்ட பார்வை என்னென்னா, எல்லா காரியங்களும் இறந்தவங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். அது வருஷம் வருஷம் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ சமீபத்தில் நான் வந்து ராமேஸ்வரம் போயிட்டு வந்தேன் எங்கள் அப்பா அம்மா நினைவுக்காக. ஆக்சுவலாக எங்கள் அம்மா 21ல் சரீரம் விட்டாங்க, 22ல் ராமேஸ்வரம் போய் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. எங்கள் அப்பா என்ன சொன்னால், 22 வந்து எங்கள் அம்மாவோட ஃபஸ்ட் இயர் வருது, ஃபஸ்ட் இயர் நீ தான் பண்ணணும், அதனால் நீ போகக்கூடாதுன்ட்டார் எங்கள் அப்பா.
ஓகே, அப்பா சொல்லிட்டாரு. 22ல் இங்கே இருந்துட்டேன். 23ல் போகலான்னு பார்த்தா 23ல் அப்பா சரீரம் விட்டுட்டார். அதனால் இருந்து அப்பாவுக்கு பண்ணேன். 24ல் வந்து ஏன்னா எங்கள் அப்பா இருந்தபோது எங்கள் அம்மாக்காக விடலை. அப்போ 24 எங்கள் அப்பாவுக்கு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்காக பண்ணேன். அதனால் இந்த 25ல் ஒரு 2 பேருக்கும் சேர்த்து பண்ணிட்டு வரலான்னு ராமேஸ்வரம் போகிறேன். எனக்கு தெரியாத நாலேஜ் படி இவங்க வந்து சரீரம் எடுத்திருக்காங்க அப்படின்னு. இருந்தாலும் நம்ம ஏன் பண்ணுறோம், அந்த ஆத்மாவுக்கு சக்தி வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். அவங்க எங்கே இருக்கட்டும், என்ன பிறகு வேணாலும் இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும். முடிஞ்சால் எல்லா வருஷமும் நான் அந்த டைமுக்கு என்ன ராமேஸ்வரம் போவேன்னு சொல்லலை, இருந்த இடத்துலேருந்து சக்தி வாங்கி கொடுத்துட்டே இருப்பேன் அப்பா அம்மாவுக்கு. எப்போல்லாம் எங்கள் அம்மா ஞாபகம் வருதோ நான் பரமாத்மா கனெக்ட் பண்ணி அந்த ஆத்மா எங்கே பிறந்திருந்தாலும் நல்லபடியாக சுபிக்ஷமாக இருக்கட்டும்னு சக்தி வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இதெல்லாம் நீங்களும் பண்ணலாம், சரியா? ஸோ இவங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, ஒரு தகவல். என் குழந்தைங்க இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டியும் சரி ஐஐடிலையும் சரி ஒரு புது சேலஞ்சு நான் ஃபீல் பண்ணுறது. நிறைய பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்குன்னு தெரில, என்னோட நிலைமையை சொல்கிறேன். இப்போ ஐஐடிலாம் எப்படின்னா ஒரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே அடுத்த எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 24 ஹவர்ஸ் தான் டைம் தராங்க ஃபீஸ் கட்டுறதுக்கு. ஓகேவா? அதே மாதிரி இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ஜாயின் பண்ணிட்டாங்க இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டி வந்து அந்த செமிஸ்டர் வந்து டிசம்பரில் வரும். ஓகே, ஆனால் அதுக்கான ஃபீஸ் வந்து நேற்று சொல்லி 4ஆம் தேதி கூட கட்ட சொல்கிறாங்க. ஒரு 4 நாள் டைம் கொடுக்குறாங்க. அதில் என்னென்னா அவ்வளோ டேரெக்டாக அங்கே போய் காலேஜ் கட்டுறதுல இல்லை, ஆன்லைனில் தான் கட்டணும். ஆன்லைனில் கட்டுறதுக்கு வந்து நீங்கள் ஒரு யூசர் ஐடிலாம் கிரியேட் பண்ணணும். யூசர் ஐடி எப்படி கிரியேட் பண்ணணும்னு பசங்களுக்கும் தெரில, நமக்கும் தெரில. இது வந்து நீங்கள் காலேஜில் போய் கேட்டு தெரியும். நேற்று அவங்க ஹெச்ஓடி கிட்டலாம் பேசினேன் நான். அவங்க குழந்தைய அனுப்புங்க நான் சொல்லி கொடுத்துட்றோன்ட்டாங்க. இப்போ இன்றைக்கி குழந்தை போய் கற்றுட்டு வருவாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பேப்பருக்கு வந்து 150 ரூபா, 6 பேப்பர் 2 ப்ராக்டிக்கல். ஸோ 8 பேப்பர் 8 8 2 16, 16 பசங்க 16. இது எல்லா பைசாவும் ரெடி பண்ணி நான் குழந்தைக்கு கட்ட வேண்டியிருக்கு. ஓகே, இவங்க கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம ரெடி பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டைம் கிடைக்கும். பரவாயில்ல, அப்படி தான் இருக்குது ட்ராமா. நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும். இப்போ இந்த வருஷம் புரிஞ்சோன்னா அது அடுத்த வருஷத்துக்கு நம்ம ஓரளவுக்கு கற்பனையோட இருக்கலாம். இந்த டைமுக்கு அது வரும், இவ்வளோ பைசா நமக்கு தேவை, நம்ம கணக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வைக்கலாம். இதை திடீர்னு சொன்னதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தோணுது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.